என்ன பண்றது? காயிற வரைக்கும் அப்படிதான் இருக்கும். இது என்ன பண்ண முடியும்? மண்ணையே வலிச்சுட்டு வேற மண்ணு போட்டா தான் பண்ண முடியுமா? அது ஆ, விற்பனைக்கு வச்சிருக்காரு ஆட்டோக்காரருக்கு. எனக்கு என்ன சம்பந்தம்?
எவ்வளோ என்ன பாக்ஸு?
இரநூத்தம்பது ரூபா. ஆனால் ஒரு கபடி பிளேயர் இதை வாங்கி என்ன பண்ணுறேன்னு கேட்குறேன்னா, நீ தான் உண்மையான கபடி பிளேயரு. சும்மா ஓட்டுறது இல்லை தங்கம், அது மருந்தோட இருக்கும். அடி வெட்டுறதுக்கு ஒட்டணும்னா வழி இல்லாமல் இருக்கும். நாங்கள் விளையாண்டாதான் அடிபடுங்க. அது கரெக்டு தான். திருப்பி பழைய கலர் கொண்டு வர முடியாது. செம்மண் ஒரு பத்து வாஷ் பண்ணணும், அப்போ தான் ஒயிட்டு மாதிரி இருக்கும்.
இப்போ வெள்ளை கலர் பூரா அப்படி தான் போனாங்க, சேர்
Twenty five, twenty six. Official time out.
நான் மேட்ச் முடியும் போது உடனடியாக ஆடுகளத்துக்கு வர வேண்டிய அணிகள் Thalai Nagar, Salem college, Salem college Thalai Nagar. நான் மேட்ச் முடிஞ்சு ரெண்டு நிமிஷம் தான் டைம் இல்லைன்னா கிராஸ்ண்ணா.
ஏ தம்பி, ஏ ஒரு பேனா ஒன்று வாங்கிட்டு வாய் அங்கேருந்து. நான் சொன்னேன் வாங்கிட்டு வா, ஒரு பேனா ஒன்று, பேனா பேனா. ஏய் போடா, ஏன்டா அப்படியே ஓரமாக போடா. உடனே மழை வர மாதிரி மாறுது பாரு. ஐயோ என்னடா அதுப்பா, வெயில் அடிக்கும்போது டீம் இறங்கல.
நான் தாலை நகர் சேலம் காலேஜ் உடனே கிரவுண்டுக்கு வாங்கண்ணா.
இது இப்போ தான் அவ்வளோ முடிஞ்சது. ரெண்டு மூணு நிமிஷம் மேட்ச் தான் ஆடுறாங்க.
Bonus person.
நேற்றுக்கே ஆடிட்டாங்கப்பா, மழையினால பாதியில் நிறுத்திட்டாங்க. பத்து பதினாறு பாயிண்ட் இருந்தது. இருபது பதிமூணு.
ஸ்கோர் இருபது பதிமூணு, இருபது பதிமூணு. ரெடி.
நம்ம பேனா வேற அந்த பையில வச்சுட்டானுங்க போல இருக்குது.
தம்பி இருபது பதிமூணு ஸ்கோர் இருபது பதிமூணு.
பதிமூணு உள்ளூர் டீம். நல்லா இருக்குல்ல இதில் விளையாடுறதுக்கு? விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும், அடிபடாது, சேராகும்.
Twenty five, twenty six, twenty seven.
ரெண்டு ரெண்டு
Two point.
Match over.
டீமை டக்கு டக்குன்னு உள்ளே வர சொல்லுங்கப்பா. நான் திருப்பி மழை வர மாதிரி.